குஜராத்தில் போலி நீதிமன்றம் நடத்தி ஐநூறு தீர்ப்புகளை வழங்கிய போலி நீதிபதி. ஐயோ, என்னது இது, உண்மையா பொய்யா? பிபிசி நியூஸ். ஆமாங்க, உண்மைதாங்க. அடப்பாவிகளா, நாட்டுல போலி நீதிமன்றம், போலி வழக்கு, போலி, ஐயோ. அடுத்து எது? பீகாரில் போலி காவல் நிலையம், போலீஸ் வேலை ஆசையில் ஏமாறிய மக்கள், போலி போலீஸ் ஸ்டேஷனு, போலி நீதிமன்றம். சார் தான். இது என்னதுப்பா? உத்தரப்பிரதேசத்தில் போலி காவல் நிலையம் நடத்தி நன்கொடை வசூல் செய்த ஆறு பேர் கும்பல் கைது. அட்டேங்கப்பா, போலி போலீஸ் ஸ்டேஷன் சார் தான். பல கோடி ஆட்டை போட்டிருப்பாங்க போல இருக்க. குஜராத் போலி சுங்கச்சாவடி அமைத்து பல லட்சம் சுருட்டிய கும்பல். எப்படி நடந்துச்சு போலி சுங்கச்சாவடி? இது நான் பார்த்திருக்கிறேன். போலி சுங்கச்சாவடி நடத்திருக்கானுங்க. என்ன பண்ணிருக்கானுங்க? அந்த ரூட்ல இவ்வளவுத்துக்கும் முக்கியமான அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் போயிருக்கிறாங்க. குஜராத்தில் ஏழு ஆண்டுகள் இயங்கிய ஆறு போலி அரசு அலுவலகங்கள், போலி அரசு அலுவலகமே இயங்கியிருக்கு. மாநில அரசு ரூபாய் இருபத்தி ஒரு கோடி ஒதுக்கியது எப்படி? இதுல மாநில அரசு போலி நிறுவனங்களுக்கு இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வேற ஒதுக்கி இருக்குதான் பிபிசி செய்தி. சார் தான் ரைட்டு, நடக்கணும். குஜராத் போலி சுங்கச்சாவடி மூலம் ரூபாய் எழுபத்தி ஐந்து கோடி வசூல், அரசையே ஏமாற்றிய மோசடி கும்பல். Very good. அதாவது நாட்டுல இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, போலி போலீஸ் ஸ்டேஷன், போலி நீதிமன்றம், போலி டோல்கேட்டு, போலி அரசு அலுவலகங்கள் அப்படிங்கிற வரிசையில போலியாக மனு. எப்படி கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் மரணம், அதில் போலியாக மனு தாக்கல் செய்கிறார்கள் சிபிஐ வழக்கு கேட்டு. அவங்க சொல்றாங்க நாங்க மனுவே போடலேன்னு. அந்த மனுவின் அடிப்படையில் இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல அந்த மனுவையும் சேர்த்து, அந்த மனு மட்டுமல்ல அதையும் சேர்த்து, அந்த மனு உட்பட சிபிஐ விசாரணை கேட்ட இன்னும் இரண்டு மனுக்கள் பாஜகவின் மனுக்கள், அது அவங்க தான் போட்டிருக்காங்க. அந்த பாஜகவின் மனுவையும் சேர்த்து இன்றைக்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இந்த கரூர் வழக்கை சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவர் அதை கண்காணிப்பார் அப்படின்னு நீதிமன்றம் ஒரு இடைக்கால தீர்ப்பு அளித்திருக்கிறது. வழக்கறிஞர் வில்சன் அதான் சொல்றாரு, இது இடைக்கால தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா ஒருவேளை இறுதி தீர்ப்பு வேறாக வரலாமா தெரியல, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வில்சன் சொல்லுகிறார். ஏன் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த மனுவே மோசடியாக போடப்பட்டது அப்படிங்கிறது நிரூபணமானால் ஒருவேளை என்ன செய்யலாம், இந்த தீர்ப்பு இறுதி தீர்ப்பில் மாறலாம் அப்படின்னு ஒரு வாதத்தை சகோதரர் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் இன்றைக்கு செய்தியாளர்களிடம் பேசுகின்ற பொழுது தெரிவித்தார். ரைட், இப்ப இதை பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவாக பேச இருக்கின்றோம். இப்ப இது வந்து தவெகவினர் வெற்றி வெற்றி அப்படின்னு சமூக வலைதளங்களில் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உள்ளபடியே இதில் வென்றது யார்? சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டதால் தமிழ்நாடு அரசுக்கு எதுவும் பின்னடைவா? சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்டதால் அரசியல் ரீதியாக தாவேகாவிற்கு வலு சேர்க்குமா? உள்ளிட்ட பல கேள்விகள் இருக்குது இல்லையா? அதுக்கு எல்லாத்தையும் விட தேட வேண்டும் அல்லவா? அதுதான் இந்த காணொலி வீடியோவுக்குள் செல்வோம். அதாவது உள்ளபடியே இப்ப என்ன நடந்திருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாத்தணும் கர்த்தர் அப்படிங்கிற சாங் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. விஜய் வகை தொகையாக போய் பாஜகவிடம் மாட்டிக்கொண்டார், சிக்கி கொண்டார். அதான் உண்மை. இப்ப விஜய் தரப்புல சிபிஐ விசாரணை கேட்டு மனு தாக்கல் பண்ணாங்களா? இல்ல. விஜய் தரப்பு சிபிஐ விசாரணை கேட்கவில்லை. நல்லா விளங்கிக்கணும். விஜய் தரப்பு சிபிஐ விசாரணை கேட்கல. இப்ப சிபிஐ விசாரணை கேட்டது யாரு? பாஜகவும் அஇஅதிமுகவை சேர்ந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டவர்களிடம் போலியாக கையெழுத்து பெற்று அவர், இதுதான் நடந்திருக்கு. அப்ப பாஜக அதிமுக இந்த இருவரும் தான் சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார்கள். விஜய் கேட்டாரா? கேட்கல. இப்ப சிபிஐக்கு நீதிமன்றம் கொடுத்துருச்சா? கொடுத்துருச்சு. மனுவை விசாரித்த நீதிமன்றம் சிபிஐக்கு இதை கொடுத்துருச்சு. இப்ப சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சுனாலே ஒன்றிய அரசின் பிடியில் சிக்கி கொண்டார் விஜய் அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. இனி அவங்க சொல்றதுதான் கேட்கணும், வேற வழி கிடையாது. இல்ல சார், சிபிஐ வந்து நீங்க அப்படி சொல்லாதீங்க சார். சிபிஐ ஒரு என்ன சொல்றது, தன்னாட்சி கொண்ட ஒரு விசாரணை அமைப்பு, அதை நீங்க பாஜக ஆர் எஸ் எஸ் ஓடு தொடர்பு படுத்தாதீர்கள் அப்படி என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், ஐயா சாமி நான் சொல்லல, விஜய் தான் சொன்னார். என்ன சொன்னார்? சிபிஐ என்பது சிபிஐ என்பது பாஜக ஆர் எஸ் எஸ் ஒரு ஏஜென்ட், அதே பாஜக ஆர் எஸ் எஸ் கீழ் இயங்கும் ஒரு அமைப்பு. நான் சொல்லல, விஜய் சொன்னார். எப்ப சொன்னாரு? அஜித் குமார் மரண வழக்கில் காவல்துறை விசாரணை மரணம் அஜித் குமாருக்கு ஏற்பட்ட வழக்கில் பேசிய திரு விஜய் அவர்கள், அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்திய திரு விஜய் அவர்கள் என்ன சொன்னார்? சிபிஐ பின்னால் ஏன் தமிழ்நாடு அரசு ஒளிந்து கொள்கிறது, சிபிஐ என்பது பாஜக ஆர் எஸ் எஸ் ஒரு ஏஜென்ட் என்று சொன்னவர். அப்ப இப்ப நீங்க என்ன பண்ணிட்டீங்க? போய் மாட்டிக்கிட்டீங்களா? இனிமேல் அவங்க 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 எழுத்தெழுப்புக்கெல்லாம் போய் ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு நெருக்கடிக்கு விஜய் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு போங்க அப்படிங்கிற கதை தான் இது. நீங்க குறைந்தபட்ச மனசாட்சி இல்லாமல் தவெகவினர் தொடர்ந்து பேசி வருகிறார்கள், உரையாடி வருகிறார்கள். இன்னைக்கு கூட ஆதவர்ஜுனா நீதிமன்ற வாயிலில் நின்று கூசாமல் ஒரு வாதத்தை வைக்கிறார். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில நேரலையில் போனோ எடுத்தாங்க என்கிட்ட, இது தொடர்பான கருத்துக்களை கேட்டார்கள். அப்ப அந்த அந்த நெறியாளர் அந்த கேள்வி கேட்கிறாங்க, இது சதி என்பது போல ஆதவர்ஜுனா சொல்லுகிறாரே அப்படின்னு ஒரு கேள்வியை அவர்கள் வைத்தார்கள். அந்த பிரஸ் மீட்ல ஆதவர்ஜுனா அப்படி சொன்னதாக ஒரு கேள்வி என்னிடம் முன்வைக்கப்பட்டுச்சு. அப்ப நான் சொன்னேன், அவ்வாறு ஒருவேளை ஆதவர்ஜுனா சொல்லியிருப்பாரே என்று சொன்னால் இதை விட ஒரு ஒரு என்ன சொல்றது, இவருடைய அரசியல் மோசடியை, நாடகத்தை, இவருடைய சதியை அம்பலப்படுத்துவதற்கு வேற ஒன்றும் தேவையில்லை. ஆதவர்ஜுனாவுடைய அவ்வாறு ஆதவர்ஜுனா சொல்லியிருந்தால் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் போதும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, நீதிமன்றத்துல இதே தவெக தரப்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? இந்த விவகாரத்தில் எந்த சதியும் இல்லை என்று நீதிமன்றத்தில் சொன்னார். இதுல சதியெல்லாம் இல்ல, இது விபத்து சொன்னது தவெக. நீதிமன்றத்தில் விபத்து என்று சொல்லிவிட்டு பொதுவெளியில் சதி என்று சொல்லுவதும் சமூக வலைதளங்களில் சதி என்று எழுதுவதும் என்ன மாதிரியான எச்சைத்தனம் என்பதை தமிழ்நாடு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு தில்லும் திராணியும் இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்துல என்ன வாதம் வைக்கணும்? இதுக்கு பின்னாடி சதி இருக்குதுங்கிற வாதத்தை நீங்க வைக்க வேண்டும். அப்படி வைக்கல. சரி, ஏன் உயர் நீதிமன்றத்துல இதுல சதின்னு சொல்லல? சதி என்று சொன்னால் இப்ப இப்ப கேக்குறாங்க பாருங்க, இதே கிரிமினல் வழக்காக பார்த்தீர்கள், அந்த மாதிரி சில டெக்னிக்கலான கேள்வி எல்லாம் வருதுல, அதெல்லாம் அடிபட்டு போகும். சதி அப்படின்னு சொல்லிட்டாலே அது என்ன ஆயிடும், முடிஞ்சு போச்சுல, அது ஒரு கிரிமினல் வழக்கு. அப்ப சதின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஜாமீன் கிடைக்காது, பிணை கிடைக்காது. அப்ப பிணை வேண்டும், ஜாமீன் வேண்டும் என்ற காரணத்திற்காக நீங்க நீதிமன்றத்துல என்ன சொல்றீங்க? அதானே, அப்ப உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு தானே. இல்ல இல்ல, நாங்க எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அப்படி சொல்லவில்லை, உளப்பூர்வமாகவே சொன்னோம் அப்படின்னீங்கன்னா அப்ப எதுக்கு மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் தவறான தகவல்களை பரப்புகிறீர்கள்? அப்ப இவருடைய இரட்டை வேடம், இரட்டை நாக்கு அம்பலப்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறத மீண்டும் உறுதி செய்து கொள்ளலாம். ஒன்று, இதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அஞ்சு மனுக்கள் சிபிஐ கேட்டு போறதுல ஒண்ணு வந்து ஜி எஸ் மணியன், இன்னொன்னு வந்து நம்ம பாஜகவை சேர்ந்த மனுக்களை சேர்த்துக்குங்க. ஜி எஸ் மணியன் பாஜகவை சேர்ந்தவர், இன்னொருத்தர் அதிமுகவுல ஏஏஜியா இருந்தவர் பாலாஜி, சரியா? இன்னொருத்தர் ஆர் எஸ் எஸ்க்கு பல்வேறு வழக்குகளில் ஆஜரானவர், ரைட்டா? இப்ப நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இவங்க எல்லாம் சேர்ந்துதான் தாவேக்காவிற்கான தங்களுடைய ஆதரவு குரலை தருகிறார்கள். இதுல மூன்று பேர் இன்றைக்கு இந்த மனுவை நாங்கள் தாக்கல் செய்யவே இல்லை என்று மறுத்திருக்கிறார்கள். யார் அந்த மூன்று பேர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் தன்னுடைய குழந்தையை இழந்தவர், இன்னொருவர் தன்னுடைய மனைவியை இழந்தவர். சரி, இவங்க பேர்ல யாரா வழக்கு போட்டிருக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கு போட்டது ஒருத்தர் பேர்ல வழக்கு போட்டது, நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயே கூட காட்டுறேன், செல்வராஜ், அவர் மனைவியை இழந்தவர். அவர் பேர்ல மனு தாக்கல் செய்திருப்பது லட்சுமி நாராயணன் அப்படிங்கிற வழக்கறிஞர். இவர் தான் இந்த செல்வராஜ் ஐயா தான் சொல்றாரு, அஇஅதிமுகவை சேர்ந்தவர்கள் என்னிடம் வந்து கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி. இன்னொருத்தர் பன்னீர்செல்வம், இவர் குழந்தையை விட்டுட்டு போய் ஏழு வருஷம் ஆச்சு, பணத்திற்காக பணத்திற்கு ஆசைப்பட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்டாரு, எங்களை எல்லாம் கைவிட்டுட்டு இவர் போய் ஏழு வருஷம் ஆச்சு, இந்த பிள்ளை செத்ததுக்கு கூட சுடுகாட்டுல வந்து இந்த பிள்ளை முகத்தை கூட பார்க்காம திரும்பி போய்விட்டார் என்று அந்த குழந்தையின் தாய், இறந்து போன குழந்தையின் தாய் கதறுகிறார்.
அப்புறம் இன்னொருத்தர் பாலாஜி சீனிவாசன், அவர் தான் Prabhakaran versus the state of Tamil Nadu. இந்த பாலாஜி சீனிவாசன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாலாஜி சீனிவாசன் ஏஏஜியாக இருந்தவர் அஇஅதிமுக ஆட்சி காலத்துல. அப்ப நீங்க ஊதவே வேணாங்கிற மாதிரி பாஜகவிற்கும் அஇஅதிமுகவிற்கும் இந்த விவகாரத்தில் ஏன் இத்துணை ஆர்வம்? பாஜக ஏன் இதுல இவ்வளவு ஆர்வம் காட்டுது? ஏன் அதிமுக ஆர்வம் காட்டுது அப்படின்னா, விஜயை எப்படியாவது தங்கள் கைப்பிடிக்குள் கொண்டு வந்து கொள்ள வேண்டும், தங்கள் பிடிமானத்திற்குள் விஜய் இருந்தால் மட்டும்தான் அது தங்களுக்கு நல்லதுங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இனிமேல் விஜய் எங்க இருந்து போய் பேசுவாரு? தவெக தான், நம்ம தலைமையில தான் ஆட்சி, நாம தான், அதிமுக பாஜகவோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாது. இனிமேல் சொல்ல சொல்லுங்க, எனக்கு தெரியல சொல்லுவாரான்ட்டு. தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க. பாஜகவையும் அஇஅதிமுகவையும் அவரு முடிஞ்சா இதுல பேசிட சொல்லுங்க பாப்போம். மத்த நியாயம்லாம் பேசுறாருல. இப்ப அங்க மாண்டு போனவர்கள் விஜயை பார்க்க வந்தவர்கள், விஜயை பார்க்க வந்தவர்கள் மாண்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் விஜயினுடைய ரசிகர்கள் அப்படி வச்சுக்கோங்க. விஜய்க்கு சிபிஐக்கு போறது பிடிக்காது. சிபிஐ ஒரு விவகாரத்திற்காக போறது விஜய்க்கு பிடிக்காது. அது மாநில சுயாட்சிக்கு எதிரானதாக விஜய் கருதுகிறார். அது பாஜக ஆர் எஸ் எஸ் பிடிக்குள் செல்வதாக விஜய் கருதுகிறார். ஏன்னா அதை அப்படியே பேசியிருக்கிறார் அவர். அப்ப விஜய் என்ன செய்யணும்? உள்ளபடியே நல்ல மனிதராக இருந்தால் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல போலியாக மனுக்கள் பெற்று சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரப்பட்டிருக்கிறதே, இதை முதலில் கண்டிக்க வேண்டியது யாரு? விஜய் தானே. ஏங்க, என் ரசிகர்கள், என்னை பார்க்க வந்தவர்கள், என்னுடைய தொண்டர்கள் மரணம் அடைந்திருக்கிறார்கள், அவர்களுடைய குழந்தைகள் மரணம் அடைந்திருக்கிறது. இந்த விவகாரத்தை பயன்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவதற்கு பாஜகவும் அஇஅதிமுகவும் முயற்சிப்பது வெட்கக்கேடானது என்று முதலில் அறிக்கை வந்திருக்க வேண்டியது திருவாளர் விஜய் அவர்களிடம் இருந்து. வந்துச்சா? ஏன் வரல? அப்ப நீங்க எல்லாரும் ஒரு கூட்டணி, உங்களுக்குள் ஒரு ரகசிய உறவு, ரகசிய கூட்டணி, அதான் அம்பலமாகிறது. இல்ல இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல, கண்டிங்க. மாண்டு போன குழந்தையின் பெயரை பயன்படுத்தி, மாண்டு போன சகோதரியின் பெயரை பெயரை பயன்படுத்தி மோசடியாக மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை தவெக கண்டிக்கிறது சொல்லணும். சொல்வீர்களா? சொல்ல மாட்டீங்க. அப்ப செத்து போனவங்களை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, எதை பத்தியும் கவலை இல்லை. பாஜக உங்களை காப்பாற்றும் என்ற மனநிலைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள். பாஜகவிடம் சரண்டராக தயாராகி விட்டீர்கள். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆயிட்டாரு. அடுத்தது உங்களையும் கூப்பிடுறாரு. போய் சரண்டர் ஆகி உங்களுடைய உண்மையான முகத்தை மக்களுக்கு காட்டுங்கள். முகமூடி போட்டுட்டு இருக்கிறீங்களே எவ்வளவு நாள், பெரியார், அம்பேத்கர், அந்த முகமூடியெல்லாம் கலட்டி கீழே வச்சுட்டு நீங்களும் ஒரு சங்கிதான் என்பதை மக்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படி இல்லை, நீங்க ஒரு சங்கி இல்லை என்றால் உங்களை காண வந்து மாண்டு போனவர்களை பயன்படுத்தி பயன்படுத்தி போலியாக மனுக்கள் தாக்கல் செய்தவர்களை கண்டியுங்கள்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம் தமிழ்நாடு. அப்புறம் இது நான் இதை இதுல வந்து ஒரு கேள்வி திருப்பி திருப்பி வைக்கிறாங்க. ஆஹா, இது திமுகவிற்கு பெரும் பின்னடைவு. திமுகவா வந்து எஸ்ஐடி போட்டுச்சு? தமிழ்நாட்டை எஸ்ஐடி போட்டது யாரு? நீதிமன்றம். இப்ப இதுல திமுகக்கு திமுகக்கு இதுல என்ன இருக்கு? திமுகக்கு இதுல என்ன இருக்கு? திமுக ஏதாவது கேட்டுச்சா? இப்ப உள்ளபடியே வென்றிருப்பது யார் என்றால் பாஜக. சிபிஐ கேட்டது பாஜக. பாஜகவிற்கு கிடைத்த வெற்றி இது. பாஜகவின் பிடிக்குள் விஜயை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அது அந்த பணி தொடங்கி விட்டது. இனி சிறுபான்மை சமூக மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள், இனியும் விஜயை நீங்கள் நம்பினீர்கள் என்று சொன்னால் அது கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிந்து கொள்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கனத்த இதயத்தோடு நாற்பத்தி ஓரு பேரின் மரணத்தை பயன்படுத்தி இங்கே நடக்கக்கூடிய மலிவான அரசியல் மனதில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காயம் அப்படிங்கிறது அவர்களுக்கு கிடை கிடைக்கப் போகின்ற நீதி என்னும் மருந்தால் மட்டுமே ஆறும் என்பதை சொல்லி Tamil Kelvi யை தொடர்ந்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.